ஐக்கிய நாடுகள் சபையோட நிலையான வளர்ச்சி இலக்குகள், அதாவது எஸ்டிஜிஎஸ், அதுக்கு ஒரு சூப்பரான ப்ளூ பிரிண்ட் கொடுக்குது. ஆனா இவ்ளோ பெரிய உலகளாவிய திட்டங்கள் எல்லாம் எப்படி நம்ம ஊர்ல, நம்ம தெருவுல ஒரு உண்மையான மாற்றத்தை கொண்டு வருது? இந்த கேள்விக்கு பதில் தேடித்தான் நம்ம இன்னைக்கு ஒரு விஷயத்தை ஆழமா பார்க்க போறோம். இதுக்காக நாம நேரா நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் போறோம். ஏன்னா உலக அளவுல இருக்கிற இலக்குகளை உள்ளூர் வெற்றியா மாத்துறதுல தமிழ்நாடு ஒரு முன்னோடியா இருக்கு. அப்போ அதோட வெற்றி ரகசியம் என்ன? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். சரி வாங்க, தமிழ்நாட்டோட இந்த வெற்றி பயணத்தை கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம். முதல்ல ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறதுக்கு அடிப்படையான விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நம்மளோட முதல் இலக்கு வறுமைய ஒழிக்கிறது. இது வெறும் பணம் இல்லைங்கிற விஷயம் மட்டும் கிடையாது. ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காம போற ஒவ்வொரு சூழ்நிலையும் மாத்துறது. வறுமைனா அதை வெறும் வருமானத்தை வச்சு மட்டும் பார்க்க கூடாது இல்லையா? இப்போ நீங்க பாக்குறீங்களே, இந்த பல பரிமாண வறுமை குறியீடு, அதாவது எம்பிஐ, இது ஒருத்தரோட ஹெல்த், எஜுகேஷன், வாழ்க்கை தரம்னு எல்லா கோணத்திலையும் வறுமையை அளக்குது. தமிழ்நாடு சரியா அந்த விரிவான அணுகுமுறையை தான் ஃபாலோ பண்ணுது. இப்போ தமிழ்நாட்டோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்தாலே தெரியும். எம்ஜேஎன்ஆர்இஏ திட்டத்துல நூறு சதவீதம் வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்தியாவிலேயே வறுமை விகிதம் ரொம்ப குறைவா இருக்கிற மூணாவது மாநிலம் வெறும் ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தான். அது மட்டுமல்லாம தாய்மார்களுக்கான சமூக பாதுகாப்புலயும் டாப்ல இருக்காங்க. எல்லா பக்கமும் கலக்கியிருக்காங்க.
இந்த வறுமையோட கொடுமையை பத்தி நம்ம வள்ளுவர் அப்பயே சொல்லிருக்காரு, இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது அப்படின்னு. அதாவது வறுமையை விட கொடுமையானது வறுமைதான்னு சொல்றாரு. சோ அதை ஒழிக்கிறது ஒரு சமூகம் பண்ண வேண்டிய முதல் கடமை.
ஓகே, வறுமைய ஒழிச்சாச்சு. அடுத்த அடிப்படை தேவை என்ன? சாப்பாடு. சோ நம்ம அடுத்த டார்கெட் பசிய ஒழிக்கிறது. அதான் இலக்கு நம்பர் ரெண்டு, பசி இல்லா உலகை உருவாக்குவது. இந்த டேபிள பாருங்களேன். அரிசி உற்பத்தியில தமிழ்நாடு தேசிய அளவுல டாப் இடங்கள்ல இருக்கு. ரொம்ப முக்கியமா குழந்தைகள் கிட்ட இருந்த ஊட்டச்சத்து குறைபாடு நல்லாவே குறைஞ்சிருக்கு. விவசாயிகளோட உற்பத்தி திறனும் அதிகரிச்சிருக்கு. ஆக உணவு பாதுகாப்புல ஒரு பெரிய முன்னேற்றம்னு சொல்லலாம். சரி, வறுமை போச்சே, பசியும் அடங்கிடுச்சு. அடுத்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு, நல்ல ஆரோக்கியம். பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சுகாதாரத்துறையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. தாய்சேய் நலம், மக்களோட சராசரி ஆயுட்காலம், குறைஞ்ச செலவுல மருத்துவ சிகிச்சைன்னு எல்லாத்துலயுமே ஆச்சரியப்படுற அளவுக்கு முன்னேறி இருக்கு. இவங்களோட ஹெல்த் சிஸ்டம் எவ்வளோ ஸ்ட்ராங்னா, இந்தியாலேயே தாய்சேய் இறப்பு விகிதம் ரொம்ப கம்மியா இருக்கிற மாநிலங்கள்ல இதுவும் ஒண்ணு. இதுதான் உண்மையான மக்கள் நல அரசுன்னு சொல்றது. ஓகே, அடிப்படை தேவைகள் எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன? மக்களை மேம்படுத்தி அவங்களோட திறமைய முழுசா வெளியே கொண்டு வர என்ன செய்யணும்னு பார்ப்போம்.
கல்வி. எதுவுமே கல்வி இல்லாம நடக்காது. சோ நாலாவது இலக்கு என்னன்னா, எல்லாருக்கும் எந்த பாகுபாடும் இல்லாம தரமான கல்வி கிடைக்கணும்.
இந்த விஷயத்துல தமிழ்நாடு ஒரு சாம்பியனே சொல்லலாம். ஆமாங்க, தேசிய அளவுல நம்பர் ஒன்.
எதுலன்னு பாத்தீங்கன்னா உயர்கல்வி சேர்க்கையில இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் டாப். இது மாநிலத்தோட அறிவுசார் வளர்ச்சிக்கு போடப்பட்ட ஒரு வலுவான அடித்தளம். இந்த சார்ட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸ்கூல்ல அடிப்படை உள்கட்டமைப்பு நூறு சதவீதம். பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் பாத்தீங்கன்னா தொண்ணூறத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீதம். அதுக்கும் மேல பசங்களை விட பொண்ணுங்க தான் உயர்கல்வியில அதிகமா சேர்றாங்க. சோ தமிழ்நாட்டோட கல்வித்தரம் சும்மா சொல்லக்கூடாது, பிரமிக்க வைக்குது.
அடுத்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. ஒரு சமூகம் முழுசா முன்னேறணும்னா இது கண்டிப்பா வேணும். பாலின சமத்துவம். பெண்களை மேம்படுத்துறதுங்கிறது அந்த மொத்த சமூகத்தையே மேம்படுத்துறதுக்கு சமம்.
பாலின சமத்துவத்திலையும் தமிழ்நாடு முன்னணியில தான் இருக்கு. தேசிய சராசரியை விட ஸ்கோர் அதிகம். பெண்கள் முன்னேற்றத்துல ஒரு புது அத்தியாயத்தையே எழுதிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
இந்த டோனட் சார்ட்டை பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு பெண்களோட அதிகாரமிக்க நிலை நல்லாவே தெரியும். வீட்ல எடுக்கிற முக்கியமான முடிவுகளை பாத்தீங்கன்னா பத்துல ஒன்பது பெண்கள் பங்கேற்கிறாங்க. இது அவங்க எவ்வளவு சுதந்திரமா இருக்காங்க, சமூகத்துல அவங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குங்கிறதுக்கு ஒரு சூப்பரான எடுத்துக்காட்டு.
இப்போ மக்களோட அடிப்படை தேவைகள், அவங்களோட ஆற்றல் எல்லாத்தையும் பார்த்தோம். அடுத்து இந்த வளர்ச்சியெல்லாம் தொடர்ந்து நீடிக்கணும்னா அதுக்கு தேவையான உள்கட்டமைப்பு பத்தி பார்க்கலாம்.
அதுல என்னெல்லாம் வருதுன்னு பாத்தீங்கன்னா சுத்தமான தண்ணி மற்றும் சுகாதாரம், அப்புறம் குறைஞ்ச விலையில தூய்மையான ஆற்றல், நல்ல வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சி. இந்த மூணும் தான் ஒரு சமூகத்தோட முன்னேற்றத்துக்கு ரொம்ப முக்கியமான தூண்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொள்கைகள் வெறும் பேப்பர்ல இருக்காது, அதை நடைமுறைக்கு கொண்டு வருவாங்க. உதாரணத்துக்கு நூறு சதவீதம் திறந்தவெளி கழிப்பிடமற்ற மாநிலம்ங்கிற பெருமை. இது அவங்களோட நிர்வாகத்துக்கும் மக்கள் பங்கேற்புக்கும் ஒரு அருமையான சாட்சி. இந்த வளர்ச்சிக்கு எரிபொருளே என்னன்னா ஆற்றலும் வாய்ப்புகளும் தான். இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா எல்லா வீட்டுக்கும் மின்சாரம், பெண்களோட நிதி உள்ளடக்கம், அதாவது பேங்க் அக்கவுண்ட் வச்சிருக்கிறதுல முதலிடம், வேலையின்மை விகிதமும் நல்லா குறைஞ்சிருக்கு. சோ தமிழ்நாடு ஒரு முழுமையான வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு.
அப்போ தமிழ்நாட்டோட இந்த வெற்றி பயணம் மத்த மாநிலங்களுக்கு மட்டும் இல்ல, உலக நாடுகளுக்கே ஒரு ரோல் மாடலா இருக்குமா? ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கான வரைபடம் நம்ம கிட்டயே இருக்குமா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிப்போம், செயல்படுவோம்.